இயக்கத்தினுடைய நீட்சியாக மக்களிடத்தில் பல கருத்துக்களை சேர்க்க வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் குடியரசு வார நாளிதழினுடைய நூற்றாண்டு விழாவை திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தாய் கழகம் இந்த தெருமுனை கூட்டத்தை மிக சிறப்பாக அனைத்து இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகுந்த பெருமையை ஏற்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக ஒரு பெண்மணியாக இந்த இடத்தில் ஒரு சுயமரியாதை இயக்கத்தை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் இந்த நூற்றாண்டு விழாவில் எனக்கு பேச வாய்ப்பு கிடைத்திருப்பதை நான் மிகவும் பெருமையாக நினைக்கிறேன். சுயமரியாதை என்றால் என்ன? எதற்காக இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை திராவிடர் கழகம் இந்த தெருமுனை கூட்டத்தை எடுத்துச் செல்கிறது? மக்கள் இதனை எவ்விதமாக செவியில் கேட்டிட வேண்டும் என்பதையெல்லாம் இங்கு நாங்கள் பேசும் சில மணித்துளிகளை தயவு செய்து வர்த்தக பெருமக்களாக இருந்தாலும் சரி, அன்பு உறவுகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, காவல்துறை நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஊடகத்துறை நண்பர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை நீங்கள் செவிமடுத்து கேட்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்களினுடைய சுயமரியாதை இயக்கம் 1925ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்படுகிறது. தந்தை பெரியார் என்ற பெயரை உச்சரிக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய உத்வேகமும் ஒரு ஆர்ப்பரிப்பும் நமக்கு ஏற்படுகிறது. எதனால் தந்தை பெரியார் அவர்களை நாம் இவ்வாறு சொல்கிறோம்? இந்த இடத்தில் ஒரு பெண் பிள்ளையாக நான் பேசுகிறேன் என்றால், பல இடங்களில் பெண்கள் பல துறைகளில் இன்று தைரியமாக பணிபுரிகிறீர்கள் என்றால், தந்தை பெரியார் அவர்களினுடைய விதை அந்த இடத்தில் தூவப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய புரட்சி முழக்கங்கள் அந்த இடத்தில் எழுந்திருக்கிறது என்பதை அன்பு உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்ததனுடைய நோக்கம் என்ன? தந்தை பெரியார் அவர்கள் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்து இதை செய்ய வேண்டியதில்லை. அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக பிறந்திருக்கலாம். ஆனால் அவரினுடைய நோக்கம் என்ன? அந்த நேரத்தில் அந்த இடத்தில் மக்கள் எவ்வாறு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எவ்வாறு பிற்படுத்தப்பட்டு போகிறார்கள், ஒடுக்கப்பட்டு போகிறார்கள், தாழ்த்தப்பட்டு போகிறார்கள், எந்த இடத்தில் ஜாதியை பேசுகிறார்கள், ஜாதிக்கு என்ற பெயரை தன்னுடைய பெயருக்கு பின்னால் போட்டுக்கொண்டு அனைத்து உறவுகளும் படிக்க வேண்டும், அனைத்து பிள்ளைகளும் படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும்.
வேண்டும், எல்லா துறைகளிலும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படை நோக்கத்தை தன்னகத்தே கொண்டவர்தான் சிறுவயதாக ராமு என்று கூறப்பட்ட ஈவே ராமசாமி என்பதை என் அன்பு உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் வெறும் கற்சிலை கிடையாது. தந்தை பெரியார் அவர்களை பற்றி அன்பு உறவுகள் நீங்கள் படிக்க வேண்டும். இன்றைய இளைய தலைமுறை பிள்ளைகள் தந்தை பெரியார் அவரை படிக்க வேண்டும். ஒரு புத்தகத்தை சொல்ல வேண்டும் என்றால் தந்தை பெரியார் அவர்களினுடைய புத்தகமான பெரியார் ஒரு சகாப்தம் ஏன் எப்படி என்ற ஒரு நூல் இருக்கிறது. இளைய தலைமுறை பிள்ளைகள் தயவு செய்து நீங்கள் அதனை படிக்க வேண்டும். இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதனுடைய நோக்கம் என்ன? இடஒதுக்கீடு என்பதை தந்தை பெரியார் அவர்கள் தொடக்கி வைக்கவில்லை என்றால் அந்த போராட்டத்தை அவர் ஒவ்வொரு முழக்கமாக அந்த தடியும் தாடியும் கொண்ட பெருங்கிழவன் தந்தை பெரியார் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் முழங்கவில்லை என்றால் இன்று கை நாட்டாக இருந்தவர்கள் எல்லாம் கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை என் அன்பு உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று எல்லாம் நடைமுறைப்படுத்தியாயிற்று. என்னுடைய அண்ணா முன்னாடி பேசின அண்ணன் சொன்னாங்க, பெண் காவலர்கள் எல்லாம் பெண் பிள்ளைகள் காவலர்களாக நியமனம் செய்யப்பட்டது தந்தை பெரியார் அவர்களினுடைய முழக்கத்தினால் தான் என்று. ஆமாம், 1929இல் செங்கல்பட்டு மாநாடு தந்தை பெரியார் அவர்களினுடைய நோக்கம் எப்படி இருந்திருக்கிறது என்பதை என் அன்பு உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். காவல்துறையில் ஆண்கள் இருக்கிறார்கள், இருந்தாலும் பெண் பிள்ளைகளுக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டால் பெண் காவலர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் பெண்களுக்கான நீதி பிறப்பிக்கப்படும். பெண்கள் கட்டாயம் பெண் காவலர்கள் அங்கு நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று 1929இல் செங்கல்பட்டு மாநாடில் தந்தை பெரியார் அவர்கள் தீர்மானம் போடுகிறார்கள். அதை 1924இல் பிறந்த கலைஞர் அவர்கள் அப்பொழுது 5 வயது. அவர் அரசாணைக்கு வரும் பொழுது பெண் காவலர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என்ற அரசாணையை கலைஞர் அவர்கள் வெளியிடுகிறார். அப்பொழுது பெண் காவலர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற விதையை வித்திட்ட தந்தை பெரியார் அவர்களை போற்றி புகழ வேண்டும் என்பது இன்றைய இளைய தலைமுறை பிள்ளைகள் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். நாம் எதற்காக சுயமரியாதையை பற்றி பேசுகிறோம்? தந்தை பெரியார் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த அகராதியில் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் புரட்டி பார்த்தாலும் சுயமரியாதை என்ற வார்த்தைக்கு ஈடிருக்காது என்று தந்தை பெரியார் அவர்கள் கூறுகிறார்கள். ஏன் சுயமரியாதை என்று சொல்கிறோம்? பல ஏற்ற தாழ்வுகளை கடந்து இன்று சமூக நீதி, சமதர்மம், சமூக ஒற்றுமையை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம்.
இன்று தந்தை பெரியார் அவர்கள் போட்ட விதைதான் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அன்பு உறவுகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய அரசாங்கம் தந்தை பெரியார் அவர்களை படித்து வளர்ந்து அந்த கருத்துக்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை படித்து வந்ததனால்தான் இன்றைய நம்முடைய அரசாங்கத்தில் நம்முடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களால் காலை சிற்றுண்டி திட்டம் நடைபெறுகிறது. இதற்கு போட்ட விதை தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட கொள்கையில் வளர்ந்தவர்கள் நாம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்களுக்கு சொத்துரிமை தந்தை பெரியார் அவர்களினுடைய போராட்ட முழக்கங்கள் தான் காரணம். இந்திக்கு இங்கே ஆதிக்கமாம் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு இங்கு தீங்கு வந்த பின்னும் தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று பாரதிதாசன் பாடினார். யார் அவர்? பெரியாரினுடைய பெருந்தொண்டனாக இருந்தவர். தந்தை பெரியார் அவர்களை நாம் படித்தால் மட்டுமே நமக்கு தீமைகளை, தீய சக்திகளை கொண்டு வரக்கூடிய இந்த களைகளை எல்லாம், விஷச்செடிகளை எல்லாம் அகற்றி விடுவதற்கு நமக்கு ஒரு பேராயுதம் தான் இந்த சுயமரியாதை என்ற பெயரும் தந்தை பெரியார் என்ற பெயரையும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்களினுடைய கருத்துக்களை, தத்துவங்களை தயவு செய்து படிக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைய அரசாங்கம் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடுகிறோம். எதற்காக? அவர் போட்ட விதையில் சமூக நீதி இருந்தது, சமதர்மம் இருந்தது, சகோதரத்துவம் இருந்தது. இது எல்லாம் அனைத்தும் கிடைக்க வேண்டும். பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த காலத்தில் பெரியாருடைய முழக்கங்கள் இருக்கும் பொழுது பெண்கள் எந்த இடத்தில் இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அடுப்படியில் இருந்து கொண்டிருந்தோம். இன்று அனைத்து துறைகளிலும் பெண்கள் இருக்கிறோம். சமூக நீதியில் பெண்கள் முன்னாடி வந்து நாம் அனைத்து இடங்களிலும் களத்தில் நாம் போராடுகிறோம். பெண்கள் எந்த இடத்திலும் துணிந்து நீதி கேட்கிறோம். அதற்கு காரணம் யார் போட்ட விதை என்றால் தந்தை பெரியார் அவர்களினுடைய முழக்கங்களும் அவர் போட்ட விதையும் தான் காரணம். இதில் இந்த இடத்தில் பெண் பிள்ளையாக நான் தைரியமாக பேசுவதற்கு காரணமும் தந்தை பெரியார் அவர்களினுடைய கொள்கை முழக்கங்கள் தான் என்பதை அன்பு உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை படித்து வந்ததனால் தான் அவரினுடைய கருத்துக்களை, அவருடைய கொள்கைகளை போதித்தது, அதனை படித்தவர்கள் தான் தொடர்ச்சியாக அவரை பின்பற்றி வந்து இன்றைய அரசாங்கம் ஒரு சமூக நீதி காத்த அரசாங்கமாக, ஒரு சமூக சமதர்மம் கொண்ட அரசாங்கமாக இன்று செயல்பட்டு வருகிறது. அதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை நம்மளுடைய திராவிடர் கழகம் ஒவ்வொரு இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதனை நீங்கள் தொடர்ச்சியான முறையில் ஒவ்வொருவரும் தந்தை பெரியார் அவர்களினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, நூல்களை தயவு செய்து படிக்க வேண்டும். வருங்கால இளைய தலைமுறை பிள்ளைகள் இது போன்ற முறைகளை நாம் கடைபிடித்தால் மட்டுமே இந்த தீய சக்திகளை, விஷ செடிகளை எல்லாம் அகற்றிவிட்டு ஒரு சமதர்மம் நிறைந்த ஒரு சமூக நீதி கொண்ட ஈக்குவல் ஜஸ்டிஃபை என்று சொல்லக்கூடிய சமூக நீதியே சரியான நீதியை நாம் நிரந்தரமாக கொண்டு வர முடியும் என்று கூறி, தந்தை பெரியாரினுடைய புகழ் என்றும் ஓங்க வேண்டும், அவரினுடைய சமூக நீதி சமதர்மம் அனைத்தும் தழைத்தோங்க வேண்டும் என்று கூறி, வருங்கால தலைமுறை பிள்ளைகள் தந்தை பெரியார் வெறும் கற்சிலை கிடையாது, தத்துவமும் கருத்துக்களும் நிறைந்த பேராயுதம் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.